வணக்கம் சார். இன்றைய கேள்வி, கோடீஸ்வர யோகம் கிடைக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி வழிபாடு செய்யலாம்?
ஸ்ரீ குருப்பியோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனவே. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்யம் வாக்படுத்வஞ்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். எனக்கு ஜோதிடம் கற்பித்த அனைத்து குருமார்களையுமே வணங்கி இன்றைய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ஆசைங்க, கோடியாதிபதி ஆயிடணும். ஒரு ஒரு காலத்தில் லட்சாதிபதியாக இருந்தால் பரவாயில்லன்னு இருந்தது, பிச்சாதிபதியாக இருக்கேன் லட்சாதிபதி ஆகிட்டா போதும். ஒரு லட்சம்ங்கிறது பெரிய விஷயமா இருந்தது. இன்றைக்கி ஒரு லட்சம் ரொம்ப சப்ப மேட்டராக போயிடுச்சு. ஸோ இன்னைக்கு கோடி தான். கோடியுமே நீ கொஞ்ச நாள் கழித்து மாறிடும், நான் மில்லியனராக மாறணும்னு நம்ம நினைப்போம். ஸோ கோடீஸ்வர யோகம், ஒரு கோடி ரூபாய் இருந்தாலும் நான் கோடீஸ்வரன். நூறு கோடி ரூபாய் என்ன மூணாயிரம் கோடி, அறுநூறு கோடி, எட்நூறு கோடி, முந்நூற்றி ஐம்பது கோடி அவ்வளோ இருந்தாலும் நான் கோடீஸ்வரன் தான். ஒரு கோடி இருந்தாலும் நான் கோடீஸ்வரன். இந்த கோடீஸ்வர யோகத்தை நாம் அடைய முடியுமா? கண்டிப்பாக இதை செய்தோம்னா நமக்கு ஏதாவது ஒரு மாற்றம் அல்லது நமக்கு வந்து சேர வேண்டிய விஷயங்கள். எப்படி கோடீஸ்வரன் ஆகிறது? கூரையை பிடிச்சிட்டு கொட்டிடுமா? நமக்கு விதிக்கப்பட்ட வேலையில் நம்ம சரியா இருக்கோம், ஒரு ஆர்டர் எடுத்துட்டு இருக்கோம்னா அது மேம்படுத்தக்கூடிய விஷயங்களை தான் செய்யுமே ஒழிய, நீ உட்காரு, நீ இது போயிட்டு வா, உனக்கு ஒன்றே உங்கள் வீட்டு கூரையை பிடிச்சிட்டு அப்படியே பொண்ணாக கொட்ட போகுது, பிரிண்ட் அடித்து அப்படியே இந்தியன் கவர்மெண்ட் உங்கள் வீட்டில் தான் கொட்ட போகுதுன்னு நம்ம சொல்லலை. உங்களுடைய வளர்ச்சிக்கு வழிவகுக்கக்கூடியதாக இந்த விஷயங்கள் உபயோகமாக இருக்கும். குருவும் சந்திரனும் கேந்திரமாக இருக்கக்கூடிய நாள், சரிங்களா? கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குரு, கோச்சாரத்தில் வரக்கூடிய சந்திரன். என்ன இப்போ மேஷராசியில் இருக்காருன்னா கடக ராசியில, துலா ராசியில, மகர ராசியில் சந்திரன் வரக்கூடிய நாள். அல்லது உங்களுடைய ஜாதகப்படி இருக்கக்கூடிய சந்திரனுக்கு நாலு ஏழு பத்தாம் இடங்களில் குரு வரக்கூடிய நாள் தான் குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம்னு நம்ம சொல்றோம். அந்த நாள்ல தனுஷ்கோடிக்கு போய் அரிச்சல் முனை, அரிச்சல் முனை இப்போ கூட நம்ம பிரதம மந்திரி வந்துட்டு போனார், அரிச்சல் முனையில இருந்துட்டு போனார். அந்த தனுஷ்கோடி அரிச்சல் முனைக்கு போய் அங்கே கடல்ல குளிக்கணும். குளிச்சு அங்கே அந்த வில்லு பண்ணி விடணும். எதில் வில் பண்ணணும்? மூங்கில்ல வில்லு அம்பு பண்ணி அங்கே விட்டு அந்த வில்லை முறிச்சு அங்கே போட்டுட்டு தனுஷ்கோடி ராமரை தரிசிக்கணும். தரிசி முடிச்சுட்டு உடனே கிளம்பி பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய கொட்டையூர், பட்டுக்கோட்டை பக்கத்தில் கோட்டையூர், அங்கே கோடீஸ்வரர்னு ஈஸ்வரனுடைய கோவில் இருக்கு. இங்க போய் தரிசனம் செய்து விட்டு வந்தால், நாள் இப்படி இருக்கணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குருக்கு கேந்திரத்துல சந்திரன் கோச்சாரத்தில் இருக்கணும், அல்லது உங்களுடைய சந்திரன் இருக்கார் இல்லையா, ராசி சந்திரன், அவருக்கு கேந்திரத்தில் கோச்சார குரு வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கும் கேந்திரமாக இருக்கணும். அன்னைக்கு இருக்கிற சந்திரனும் கேந்திரமாக இருக்கக்கூடிய நாளில் போய் முதல் தனுஷ்கோடி அரிச்சல் முனையில் போய் கடலில் குளிச்சு உடனடியாக அங்கிருந்து கிளம்பி பட்டுக்கோட்டைக்கு வந்து பட்டுக்கோட்டை ராத்திரிக்குள்ளே அன்னைக்குள்ளே அந்த கோடீஸ்வரரை தரிசனம் செய்து விட்டு வந்தால் உங்களுக்கு ஒரு வாய்ப்புகளை இந்த ஒரு விஷயம் உருவாக்கி கொடுக்கும், கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். இதை வந்து பண்ணி பார்த்து பயன்பெற்றவங்க நிறைய பேர் இருந்து சொன்னதை தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ இதை முயற்சி பண்ணினா கண்டிப்பாக கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு ஒரு விஷயம். அடுத்தது நமக்கு இருபத்தேழு நாம யோகங்கள் இருக்கு. இருபத்தேழு நாம யோகங்கள், விஸ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான், சௌபாகியம், இப்படி நிறைய இருபத்தேழு யோகங்கள். இதில் ஹர்ஷண நாம யோகம்னு இருக்கு. ஹர்ஷண நாம யோகம். இந்த ஹர்ஷண நாம யோகத்தில் ஆஞ்சநேயரை வழிபடுவது. ஹர்ஷண நாம யோகத்தில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து நூற்றி ஓரு முறை ஆஞ்சநேயருடைய காயத்ரியை சொல்லி உளுந்து வடை உளுந்து வடை செய்து நேவேத்தியம் செய்து வழிபாடு செய்ய நம்ம கடன்களை எல்லாம் தீர்த்து காரிய சாதனையை நிறைவேற்றும். அப்போ இப்படி இருந்தாலும் நமக்கு இந்த ஒரு விஷயமும் கூட கோடீஸ்வர யோகத்தை, நம்ம கடனெல்லாம் தீர்ந்துட்டாவே நம்ம கோடீஸ்வரர் தான். ஸோ இது ரெண்டு பரிகாரங்களையுமே கண்டிப்பாக முடிந்தவர்கள் பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
ரொம்ப அருமையா தனுஷ்கோடியை பத்தியும் அங்க போய் நம்ம ஸ்நானம் பண்ணி வில்லம்பு விடணும் அப்படின்னு ஒரு வித்தியாசமான தகவல் கொடுத்திருக்கீங்க. நிச்சயமா இதை செஞ்சு எல்லாருமே கோடீஸ்வர யோகம் பெறணும் அப்படின்னு நானும் இறைவனை பிரார்த்தனை பண்றேன். நன்றிகள்.
நன்றி.